குடியாத்தத்தில் விவசாய நிலத்திற்கு வந்த மயிலை நாய்கள் துரத்தியதால் குடியிருப்பு பகுதிக்கு வந்த மயிலை பொதுமக்கள் மீட்டு வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த நெல்லூர்பேட்டை ஏரிக்கரை அருகே விவசாய நிலத்திற்குள் மயில் ஒன்று சுற்றித் திரிந்துள்ளது. இதனை கண்ட அப்பகுதியில் உள்ள நாய்கள் அதனை கடிக்க முயன்றுள்ளது. நாய்களிடமிருந்து தப்பிய மயில் குடியிருப்பு பகுதிக்குள் வந்து வீட்டிற்கு மேல் வந்து தஞ்சமடைந்தது. உடனடியாக அப்பகுதி மக்கள் பேரணாம்பட்டு வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் விரைந்து வந்த வனத்துறையினர் மயிலை பிடிக்க முயன்றபோது அங்கிருந்து பறந்து மரத்தின் மேல் சென்று உட்கார்ந்து கொண்டது. இதனையடுத்து ஒருவர் மரத்தின் மீது ஏறி மயிலை லாவகமாக பிடித்து வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். பின்னர் அந்த மயிலை பேரணாம்பட்டு வனத்துறையினர் அடர்ந்த வன பகுதிக்குள் கொண்டு சென்று விட்டனர். குடியிருப்புக்குள் மயில் வந்ததை கண்ட அப்பகுதி பொதுமக்களும் இளைஞர்களும் செல்போனில் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.